இந்திய பிரதமர் மோடி, உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி பேச்சுவார்த்தை. உக்ரைன் முன்னாள் சபாநாயகர் சுட்டுக் கொலை. தீயிட்டு கொளுத்தப்பட்ட நாடாளுமன்றம் பற்றி எரியும் இந்தோனேஷியா. ஹவுதி அரசின் பிரதமர் வான்வெளி தாக்குதலில் பலி. இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராகியுள்ள பாகிஸ்தான். ஈரானில் பரபரப்பு. இஸ்ரேலுக்கு உளவு பார்த்த 8 பேர் கைது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இந்திய பிரதமர் மோடி ஜப்பான், சீனாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். கடந்த 29ஆம் தேதி ஜப்பான் சென்ற பிரதமர் மோடி அங்கு அந்த நாட்டு பிரதமர் உட்பட பல முக்கிய தலைவர்களை சந்தித்தார். இதனையடுத்து இந்தியா ஜப்பான் இடையே பல்வேறு முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. 2 நாட்கள் ஜப்பான் பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் மோடி நேற்றிரவு சீனா சென்றார். அவர் சீனாவின் தியான்ஜின் நகரில் இன்றும் நாளையும் நடைபெறும் சாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் கலந்து கொள்கின்றார். இந்த மாநாட்டின் போது சீன அதிபர் ஜி ஜின்பிங், ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் உட்பட பல்வேறு நாடுகளின் தலைவர்களையும் இந்திய பிரதமர் மோடியையும் சந்திக்கின்றார். இந்த சந்திப்பின் போது பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் இந்திய பிரதமர் மோடியிடம் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். சீனா சென்றுள்ள இந்திய பிரதமர் மோடியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஜெலன்ஸ்கி பேச்சுவார்த்தை நடத்தினார். உக்ரைன் ரஷ்யா போர் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெற்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த பேச்சுவார்த்தையின் போது போர் நிறுத்தம் தொடர்பான முயற்சிகளுக்கு இந்தியா முழு ஆதரவு அளிக்கும் என்றும் இந்திய பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். ரஷ்ய அதிபர் புட்டினை இந்திய பிரதமர் மோடி சந்திக்க உள்ள நிலையில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் பேச்சுவார்த்தை முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. உக்ரைன் நாடாளுமன்றின் முன்னாள் சபாநாயகர் ஆண்ட்ரூட் பரவி மேற்கு நகரமான லிவிவில் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். இனம் தெரியாத நபர் ஒருவர் துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் இதுவரை கைது செய்யப்படாத நிலையில் அவரை தேடும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த தாக்குதல் மிக கொடூரமான சம்பவமாகும் என உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளதுடன் பருவியின் குடும்பத்தினருக்கு இரங்கல் வெளியிட்டுள்ளார். 54 வயதான பருவி உக்ரைனின் வெகுஜன போராட்டங்களின் போது முக்கியத்துவம் பெற்றவராவார். அவரது போராட்டங்கள் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் நெருக்கமான உறவுகளை ஆதரித்ததுடன் 2014 ரஷ்ய சார்பு முன்னாள் ஜனாதிபதி விக்டர் ஜானுகோவிச்சை வீழ்த்துவதற்கு வழிவகுத்தது. இந்தோனேஷியாவில் போராட்டக்காரர்கள் நாடாளுமன்ற கட்டடத்திற்கு வைத்த தீயில் சிக்கி 3 பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தீயிலிருந்து தப்பிக்க முயன்ற போது மேலும் 5 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேசிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசாங்கத்தின் சம்பளத்திற்கு எதிராக அந்த நாட்டு மக்கள் தலைநகர் ஜகார்த்தாவில் இந்த வார தொடக்கத்திலிருந்து போராட்டம் நடத்தி வருகின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை போராட்டத்தின் போது நாடாளுமன்றத்திலிருந்து அலுவலக உபகரணங்களையும் போராட்டக்காரர்கள் சூறையாடியதாக தகவல் வெளியாகியுள்ளது. போராட்டத்தை கட்டுப்படுத்த போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதலில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள ஏமன் பகுதியில் பிரதமர் அகமது அல் ரஹாவி கொல்லப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சனாவில் நடந்த தாக்குதலில் அவரும் சில அமைச்சர்களும் கொல்லப்பட்டதாக ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இன்று அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளனர். 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் ஹவுதி தலைமையிலான அரசாங்கத்தின் பிரதமராக அகமது அல் ரஹாவி பணியாற்றி வந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் மேலும் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக உள்ளதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. இந்தியாவுடன் கண்ணியமான முறையில் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக உள்ளதாக பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் இஷாக் தார் தெரிவித்துள்ளார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது இந்தியா வான்வெளி தாக்குதல் நடத்தியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்தியா எடுத்த இந்த நடவடிக்கை அடுத்து பாகிஸ்தானும் இந்தியாவின் எல்லையோர கிராமங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. இதனையடுத்து 3 நாட்களுக்கு மேலாக இரண்டு நாடுகளுக்கும் இடையில் நீடித்த மோதல் பாகிஸ்தான் கேட்டுக்கொண்டதை அடுத்து நிறைவுக்கு கொண்டு வரப்பட்டது. போர் நிறுத்தம் ஏற்பட்டாலும் இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிரான அனைத்து உறவுகளையும் துண்டித்துள்ளது. குறிப்பாக சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தையும் ரத்து செய்வதாக தெரிவித்துள்ளது. இதனால் வறட்சிக்கு தள்ளப்பட்டுள்ள பாகிஸ்தான் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தைக்கு வர தயாராக இருப்பதாக பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் இசாக் தார் அறிவித்துள்ளார். காஷ்மீர் விவகாரம் உட்பட அனைத்து பிரச்சினைகள் குறித்தும் இந்தியாவுடன் கண்ணியமான முறையில் பேச்சுவார்த்தை நடத்த பாகிஸ்தான் தயாராக உள்ளதாகவும் பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஈரானின் முக்கிய தளங்கள் உட்பட சிரேஷ்ட இராணுவ அதிகாரிகள் குறித்த தகவலை இஸ்ரேலின் மொசாட் எனும் புலனாய்வு சிறப்பு செயல்பாட்டு அமைப்பு கொடுத்ததாக சந்தேகிக்கப்படும் 8 பேரை ஈரான் ராணுவம் கைது செய்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜூன் மாதம் நடத்தப்பட்ட இஸ்ரேலின் ஆகாய தாக்குதல்களின் போது மொசாட் உளவு அமைப்புக்கு அந்த முக்கிய தகவல்களை குற்றம் சாட்டப்பட்டோர் கொடுத்ததாக கூறப்படுகின்றது. இதற்கிடையே கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மொசாட் அமைப்பிடமிருந்து இணையவழி சிறப்பு பயிற்சிகளை பெற்றதாக ஈரான் ராணுவம் குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலுடன் தொடர்ந்து 12 நாள் போரின் போது ஆகஸ்ட் மாத தொடக்கத்தில் ஈரானிய காவல்துறை 21,000 சந்தேக நபர்களை கைது செய்ததாக ஈரானிய அரசு ஊடகங்கள் கூறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மைய மாதங்களில் இஸ்ரேலுக்கு தகவல் அளித்ததற்காக சந்தேகிக்கப்படும் குறைந்தது 8 பேரின் மரண தண்டனையை ஈரான் நிறைவேற்றியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மணிப்பூரில் கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் 3ஆம் தேதி மெய்தி குகி ஆகிய 2 பிரிவினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு பின்னர் வன்முறையாக வெடித்தது. இதில் 250க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். ஆயிரக்கணக்கான மக்கள் வீடுகளை இழந்து முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதனால் மணிப்பூரில் பாஜக ஆட்சி கலைக்கப்பட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது. இதனிடையே கலவரத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்ட மணிப்பூர் மாநிலத்துக்கு பிரதமர் மோடி ஒருமுறை செல்லாதது கடும் விமர்சனத்திற்குள்ளானது.
உலகம் முழுவதும் பயணம் செய்யும் பிரதமர் மோடிக்கு மணிப்பூர் நிலத்தை பார்வையிட்டு அங்குள்ள மக்களை சந்திக்க நேரமோ ஆர்வமோ இல்லை என்று காங்கிரஸ் கட்சி கடுமையாக விமர்சித்து வருகின்றது. இந்த நிலையில் மணிப்பூரில் இனக்கலவரம் நடந்து 2 ஆண்டுகள் ஆன நிலையில் வரும் செப்டம்பர் 2ஆம் வாரத்தில் பிரதமர் மோடி அங்கு செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கலவரத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை பிரதமர் மோடி சந்தித்து பேசுவதுடன் பல்வேறு திட்டங்களை அறிவிப்பார் எனவும் கூறப்படுகின்றது. தென்கொரியாவின் பதவி நீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ஜூன் சுக் ஜோலின் மனைவி கிம் ஜோங் ஹி மீது இலஞ்சம் மற்றும் பிற குற்றச்சாட்டுகள் குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக சிறப்பு சட்டத்தரணிகள் குழு தெரிவித்துள்ளது. நாட்டின் ராணுவ சட்ட நெருக்கடி மற்றும் ஒரு காலத்தில் சக்தி வாய்ந்த தம்பதியினர் சம்பந்தப்பட்ட ஊழல்கள் குறித்து விரிவான விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் இந்த குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஜூன் மற்றும் கிங் இருவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ளனர். 2024ஆம் ஆண்டு டிசம்பரில் ராணுவ சட்டத்தை அமுல்படுத்துவதற்கான தவறான முயற்சியின் விளைவாக கடந்த ஏப்ரல் மாதம் பதவி நீக்கம் செய்யப்பட்டதை தொடர்ந்து கிளர்ச்சி உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் ஜூன் ஏற்கனவே விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். ஜூன் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட பின்னரும் ஜூன் தொடக்கத்தில் தாராளவாத ஜனாதிபதி லீ ஜே மியூங் பதவியேற்றத்திலிருந்து நியமிக்கப்பட்ட சிறப்பு சட்டத்தரணிகள் இந்த ஜோடி தனித்துவமான விசாரணைகளை எதிர்கொள்கின்றது. கிம் மீதான குற்றச்சாட்டுகளில் அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் பல ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும். மூலதன சந்தை சட்டம், அரசியல் நிதி சட்டம் மற்றும் மத்தியஸ்தத்துக்காக இலஞ்சல் வாங்கல் தொடர்பான குற்றச்சாட்டு கிம் மீது சுமத்தப்பட்டுள்ளது. கிங் 2009 முதல் 2012 வரை பங்கு விலை கையாளுதலில் பங்கேற்றதாகவும் 2022ஆம் ஆண்டு நாடாளுமன்ற இடைத்தேர்தல்கள் மற்றும் 2024 பொது தேர்தல்களிலும் வேட்பாளர்களை நியமிப்பதில் தலையிட்டதாகவும் வணிக உதவிகளுக்கு ஈடாக ஆடம்பர பரிசுகளை பெற்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேசியாவில் டிக்டாக் செயலி அதன் நேரடி ஒளிபரப்பை சில நாட்களுக்கு தற்காலிகமாக இடைநிறுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தோனேசியாவில் போராட்டங்களின் போது வன்முறை அதிகரித்து வருவதால் குறித்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த நாட்டில் காவல்துறையினர் வாகனம் மோதி ஒருவர் உயிரிழந்ததை அடுத்து போராட்டங்கள் ஆரம்பமாகின. இந்த நிலையில் போராட்டங்கள் தற்போது வன்முறையாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வன்முறை சம்பவத்தில் 3 பேர் வரை உயிரிழந்ததாகவும் பலர் காயமடைந்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தோனேஷியாவில் போராட்டங்களின் போது அதிகரித்து வரும் வன்முறை காரணமாக டிக்டாக்கை பாதுகாப்பான மற்றும் சிவிலிடமாக வைத்திருக்க மேலதிக பாதுகாப்புகளை தாங்கள் தானாக முன்வந்து அறிமுகப்படுத்தியுள்ளதாகவும் டிக்டாக் செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ளார்.